வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். இரவோடு இரவாக அதி முக்கிய இடங்களை மாறி மாறி தாக்கிய இஸ்ரேல், ஈரான். இஸ்ரேல் ஈரானின் செயலால் பொதுமக்களே பலிக்கடவாகியுள்ளனர். ஐநா விடுத்துள்ள வேண்டுகோள். கெஹலிய இறக்குமதி செய்த தடுப்பூசியில் இருந்த பாக்டீரியாக்கள் ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். இலங்கையர்களுக்கு மற்றும் ஒரு ஆபத்து வெளியானது விசேட வர்த்தமானி. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் எந்நேரத்திலும் வெளியேற்றப்படலாம், வெளியான முக்கிய அறிவிப்பு. ஈரானில் உள்ள இலங்கையர்களை மீட்க களமிறங்கியுள்ள இந்தியா. ஈரான் இஸ்ரேல் போரினால் இலங்கைக்கு ஆபத்தா? சுங்கம் வெளியிட்டுள்ள தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
இரவோடு இரவாக அதிமுக்கிய இடங்கள் மீது மாறி மாறி குண்டுகளை பொழிந்த இஸ்ரேல், ஈரான். 60க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்களை பயன்படுத்தி இரவுக்குள் ஈரானின் டெஹ்ரானில் உள்ள பல இடங்களை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. சுமார் 120 வெடிகுண்டுகள் இந்த தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இவை ஈரானின் இராணுவ ஏவுகணை உற்பத்தி மையங்களையும் ஈரானின் அணு ஆய்வு மையத்தையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலின் இராணுவம் கூறியுள்ளது. இரவு நேரத்தில் ஈரானும் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இதில் இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் சில தாக்குதல்கள் பதிவானதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் ஈரான் இதுவரை எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. இதே நேரம் இஸ்ரேலின் பீர்ஷெபா நகரின் தெற்கு பகுதியில் உள்ள மைக்ரோசாப்ட் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் மீது ஈரான் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. அதே பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தீயணைப்பு துறையும் மருத்துவ குழுவும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று சேவையாற்றி வருகின்றனர். 6 பேர் காயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று இஸ்ரேலின் அவசர சேவை அமைப்பான மேகன் டேவிட் அடாம் தெரிவித்துள்ளது.
ஈரான் இஸ்ரேல் மோதல்கள் பொதுமக்கள் மீது கடுமையான மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் சுட்டிக்காட்டியுள்ளார்.
The military escalation between Israel and Iran is deeply worrying, and I join all those appealing for de-escalation and urgent diplomatic negotiations to end these attacks and find a way forward. And I call for full respect of international law by both sides, in particular the protection of civilians in densely populated areas.
மேலும் பரந்த பிராந்திய மோதலை தூண்டும் அபாயத்தை இது ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தீவிர வான்வழி தாக்குதல்கள் மற்றும் ஏவுகணை ட்ரோன் தாக்குதல்கள் இராணுவ இலக்குகளுக்கு அப்பால் சென்றுள்ளன. இதன் விளைவாக பொதுமக்கள் உயிரிழப்புகள், மருத்துவ வசதிகள், குடியிருப்பு கட்டிடங்கள், நீர் குழாய்கள், எண்ணெய் மற்றும் எரிவாயு வசதிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் உள்கட்டமைப்புகளுக்கு பரவலான சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக டர்க் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் 224 இறப்புகள் மற்றும் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய தரப்பில் குறைந்தது 24 இறப்புகள் மற்றும் 840க்கும் மேற்பட்ட காயங்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் இரு தரப்பு தலைவர்களின் அச்சுறுத்தல்கள் மற்றும் எரிச்சலூட்டும் பேச்சுக்கள் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும், சர்வதேச சட்டத்தை முழுமையாக மதிக்கவும், நல்லெண்ணத்துடன் பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்பவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் அழைப்பு விடுத்துள்ளார்.
இலங்கையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய தரமற்ற இம்யூனோகுளோபியூலின் தடுப்பூசி தொடர்பான விசாரணையில் அவற்றில் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பாரிய வகை பாக்டீரியாக்கள் மற்றும் உப்பு இருந்தமை ஜெர்மனியில் நடத்தப்பட்ட ஆய்வக பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம நேற்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகள் பலர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள தரமற்ற இம்யூனோகுளோபியூலின் தடுப்பூசி மருந்துகளை இறக்குமதி செய்த வழக்கு நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தகவல் வெளியிடப்பட்டது. குறித்த விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு சட்டத்தரணி மாளிகா கந்த நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளையும் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் தொற்று பரவக்கூடிய அல்லது அதிக ஆபத்துள்ள பகுதிகளாக குறிப்பிட்டு சிறப்பு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவிப்பு விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகம் ஹேமாலி கொத்தலாவலவினால் கடந்த 13ஆம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் பன்றிகளை அதிக ஆபத்துள்ள விலங்குகளாகவும் குறிப்பிட்டுள்ளது.
கடந்த சில மாதங்களில் இலங்கையின் பல்வேறு பிரதேச செயலகங்களில் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் பரவியுள்ளதாகவும் அது மேலும் பரவ வாய்ப்புள்ளது என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிரதேச கால்நடை அலுவலரால் வழங்கப்பட்ட அனுமதியின்றி பாதிக்கப்பட்ட அல்லது அதிக ஆபத்துள்ள பகுதிகளுக்குள் அல்லது வெளியே ஆபத்தான பன்றிகள், பன்றி இறைச்சி மற்றும் தொடர்புடைய பொருட்களை கொண்டு செல்வது, அகற்றுவது, எடுத்துச் செல்வது அல்லது அப்புறப்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் இறைச்சிக்காக பாதிக்கப்பட்ட விலங்குகளை வெட்டுவது அல்லது நேரடி விலங்கு சந்தைகளை இயக்க அதிக ஆபத்துள்ள விலங்குகளை பயன்படுத்துவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் எந்த நேரத்திலும் அந்நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு வசதிகளை ஏற்பாடு செய்ய இலங்கை தயாராக இருப்பதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். நேற்று ஒரு நாளில் மாத்திரம் 4 இலங்கையர்கள் இலங்கைக்கு புறப்படுவதற்கு வசதி செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேலில் விடுமுறை நாட்களான இன்று மற்றும் நாளை தூதரகம் திறந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
இலங்கைக்கு வந்திருப்பவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை. ஜூன் 14ஆம் தேதி போர் தொடங்கிய பின்னர் ஒருவரின் விசா காலாவதியாகி இருந்தால் சர்வதேச விமானங்கள் மீண்டும் இயங்க தொடங்கும் போது விமான நிறுவனங்களால் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் என்று எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விசா காலாவதியாகிவிட்டாலும் அவர்கள் நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்க டிக்கெட்டுகளை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. நேற்று 4 இலங்கையர்கள் இலங்கைக்கு திரும்ப விரும்புவதாக தூதரகத்திற்கு வந்தனர். அதன்படி கைரோவில் உள்ள எங்கள் இலங்கை தூதரகத்திற்கு தகவல் தெரிவித்தோம். அவர்களை எல்லை கடப்பதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டோம். வரும் நாட்களில் மேலும் பல இலங்கையர்கள் இவ்வாறு இலங்கைக்கு திரும்ப விரும்புவார்கள் என நம்புகிறேன். தூதராக அவர்கள் அனைவருக்கும் உதவ விரும்புகிறேன். இன்றும் நாளையும் இஸ்ரேலில் விடுமுறை நாட்களாக இருந்தாலும் இத்தகையவர்களுக்கு உதவுவதற்காக தூதரகத்தை திறந்து வைத்திருக்கிறோம் என்றார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்றங்களை கருத்தில் கொண்டு ஈரானில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை அரசு கடந்த பல நாட்களாக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதன்படி இலங்கையர்களை வெளியேற்றுவதற்கு உதவி கோரி இலங்கை வெளியுறவு அமைச்சகம் கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயம் மூலம் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எல்லை தாண்டுதலுக்கு சாத்தியமான இடங்களை இலங்கையர்கள் அடைய முடிந்தால் இந்த செயல்முறைக்கு ஆதரவளிக்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக இரு நாடுகளின் ராஜதந்திர பணிகளும் தொடர்பில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் இந்தியா ஏற்கனவே அதன் ஆபரேஷன் சிந்துவின் கீழ் தனது குடிமக்களை வெளியேற்ற தொடங்கியுள்ளது. 110 இந்திய மாணவர்களை கொண்ட முதல் குழு வடக்கு ஈரானில் இருந்து வெளியேற்றப்பட்டு ஜூன் 17, 2025 அன்று எல்லையை தாண்டி ஆர்மீனியாவிற்குள் சென்றது. பின்னர் ஜூன் 19 அதிகாலையில் யெரெவானில் இருந்து புதுடில்லிக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்டது. ஈரான் இஸ்ரேல் போர் இதுவரை இலங்கையின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று இலங்கை சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் முன்பு போலவே நாட்டிற்கு வந்து சேர்வதாக அதன் ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். போரினால் கப்பல் தாமதம் ஏற்படுவதாகவும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதாகவும் பல்வேறு தரப்பினால் முன்வைக்கப்படும் தகவல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுவரை எவ்வித தாமதங்கள் அல்லது பாதிப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் இராணுவ நிலைமை காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் 4 இலங்கையர்கள் காயமடைந்துள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவ மோதல் அதிகரித்தால் அந்த நாட்டில் வசிக்கும் இலங்கையர்களை அருகிலுள்ள நாடுகளுக்கு வெளியேற்றி அவர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது பொதுமக்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதே போன்ற பல வாகனங்களின் சந்தை மதிப்பு ஒரு சில மாதங்களுக்குள் பல மில்லியன் ரூபாய்கள் குறையும் என்ற காரணத்தினால் இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஊடக சந்திப்பு ஒன்றில் இதனை தெரிவித்த வாகன இறக்குமதியாளர் சங்க தலைவர் இண்டிக சம்பத் மெரஞ்சிகே,
ජනතාවට ලොකු ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවා මේ ඉලෙක්ට්‍රික් කාර්. මොකද අපි වාහන ගෙන්නන්න බැරි තැන ලොකු ඇනුම් ටිකක් කරන් දහස් ගාණක් එක් ප්‍රධාන සමාගමක් ඉන්නවා, තව තව සමාගමුත් තියෙනවා. ඉතින් ඒ වාහන දැන් අරගෙන මාස ගානකින් මිලියන 2කින් 3කින් වාහන මිල බස්සනවා. එතකොට ජනතාවට මොකක්ද වෙන්නේ මිලදී ගත්ත කෙනෙක්ට? දැන් අද වාහනයක් ගත්තාම ඒ පුද්ගලයා මාස ගාණකින් මිලියන ගාණක් බහැලා.
மின்சார வாகனங்கள் பிரபலமடைந்து வரும் அதே வேளையில் வாகன இறக்குமதி தடை நீக்கப்பட்டதை தொடர்ந்து புதிய சவால்களையும் ஏற்படுத்தியுள்ளன. பிரபலமான மின்சார வாகனங்களை தவிர கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டவுடன் முக்கியமாக சீனாவிலிருந்து அதிக அளவிலான மின்சார வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. எனினும் இந்த வாகனங்களின் சந்தை விலை கொள்வனவு செய்த மாதங்களுக்குள் 2 முதல் 3 மில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளன.
இது சீன மின்சார வாகன சந்தையில் நிலவும் விரைவான மாதிரி மாற்றங்கள் என்று அவர் விளக்கமளித்துள்ளார். சீன வாகன தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு 2 வருடங்களுக்கும் புதிய ரக வாகனங்கள் மற்றும் மேம்படுத்தல்களை வெளியிடுகிறார்கள். இது பழைய மாடல்களின் விரைவான மதிப்பிழப்புக்கு வழிவகுக்கிறது. ஜப்பானிய வாகனங்களில் அவ்வாறான நிலை இல்லை. அந்த நாட்டின் வாகன தயாரிப்பாளர்கள் சிறிய மேம்படுத்தல்கள் இருந்த போதிலும் நிலையான சந்தை மதிப்பை பராமரிக்கிறார்கள் என்றும் வாகன இறக்குமதியாளர் சங்க தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே குறிப்பிட்டுள்ளார். 20 மில்லியனுக்கு கொள்வனவு செய்யப்பட்ட ஒரு சீன மின்சார வாகனம் 5 அல்லது 6 ஆண்டுகளுக்குள் அதன் மறு விற்பனை மதிப்பில் 7 முதல் 8 மில்லியன் ரூபாய்கள் குறையக்கூடும் என்று மெரஞ்சிகே சுட்டிக்காட்டியுள்ளார்.
චීන වෙළඳපොළ හරි ලොකුයි. ලෝකෙම දැන් ඉලෙක්ට්‍රික් වාහන තමයි වෙළඳපොළ තියෙන්නේ. වාහනයක වෙළඳපොළ ලොකු වෙන්න ලොකු වෙන්න එම නිෂ්පාදකයන් විසින් කරන්නේ ඒ වාහනේ මොඩල් එක ඉක්මනට අලුත් කරනවා. උන්ට ඒ හැකියාව තියෙනවා. එතකොට වෙන්නේ මොකද්ද? මේ අපි ගන්න වාහනේ අවුරුදු 3ක් විතර ගොඩාක් පරණයි. ඒක ජපානයේ එහෙම කරන්නේ නැහැ. ජපාන් වාහන යම්කිසි පොඩි පොඩි වෙනස්කම් කරලා ඒකේ වාහනේ වටිනාකම තියෙන හැමදාම. ඒක තමයි ඒක වෙළඳ වටිනාකමක් වාහනේ. චීන වාහන වල එහෙම නෙමෙයි. මං හිතන්නේ අවුරුදු 2ක් ඇති වෙල හාත්පසින් වාහනේ.
2 தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதில் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களும் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது. போலீசாரின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக நம்பப்படும் பணத்தை பயன்படுத்தி பல அரசியல்வாதிகள் சொத்துக்களை வாங்கியுள்ளனர் என்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புத்துறையின் முன்னாள் தலைமை அதிகாரி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தெற்கு, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது.
ஈரானின் அராக் நகரில் உள்ள அணு உலை கடின நீர் ஆலை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதால் இஸ்ரேலின் முக்கிய மருத்துவமனை மீது ஈரான் நேற்று ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் நேற்று 7வது நாளாக தொடர்ந்தது. ஈரானின் அராக் நகரில் அணு உலையில் பயன்படுத்தப்படும் கடின நீர் தயாரிப்பு ஆலை உள்ளது. அங்கு தாக்குதல் நடத்தப்போவதால் அருகில் வசிக்கும் மக்கள் அப்பகுதியை விட்டு வெளியேறும்படி இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் அராக் நகரின் கடின நீர் ஆலை மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் நேற்று காலை குண்டுகளை வீசின. இந்த ஆலையை ஈரான் ஏற்கனவே வெறுமை செய்திருந்தது. இதனால் இங்கு அதிக பாதிப்புகள் ஏற்படவில்லை. கதிர்வீச்சு கசிவு அபாயமும் ஏற்படவில்லை. இது குறித்து இஸ்ரேல் ராணுவம் கூறுகையில், அணு ஆயுத தயாரிப்புக்கு அணு உலைகளை பயன்படுத்துவதை தடுப்பதற்காக இங்கு தாக்குதல் நடத்தினோம். ஈரானின் நட்டான்ஸ் பகுதியில் உள்ள மற்றொரு அணுசக்தி மையம் தொடர்பான இடத்திலும் தாக்குதல் நடத்தினோம் என்றனர். இதற்கு பழிவாங்கும் வகையில் தெற்கு இஸ்ரேலில் உள்ள சொரோகா மருத்துவ மையம் மீது ஈரான் நேற்று ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்த மருத்துவமனை 1000 படுக்கைகள் கொண்ட முக்கிய மருத்துவமனையாக செயல்பட்டு வந்தது. ஏவுகணை தாக்குதலில் மருத்துவமனையின் பல பகுதிகள் சேதமடைந்தன. பலர் காயமடைந்தனர். அவர்களுக்கு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பலத்த சேதம் அடைந்ததால் இந்த மருத்துவமனை நேற்று மூடப்பட்டது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பவர்களை தவிர மற்ற நோயாளிகள் இங்கு வர வேண்டாம் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலில் பல மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்கள் எல்லாம் அடித்தளத்தில் வாகன நிறுத்தும் இடங்களில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு ஈரானின் கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் தகுந்த பதிலடியை பெறுவார்கள் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலில் ஈரானில் இதுவரை 639 பேர் உயிரிழந்துள்ளனர். 2000த்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். ஈரானின் முக்கிய அணுசக்தி தளங்கள், எண்ணெய் வயல்களும் அழிந்துள்ளன என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த 13ஆம் திகதி அதிகாலை ஈரான் மீது இஸ்ரேல் விமானப்படை திடீர் தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளிடையே 7வது நாளாக நேற்றும் போர் நீடித்தது. கடந்த 7 நாட்களில் ஈரான் தலைநகர் தேரான் உட்பட அந்த நாட்டின் 1100 இடங்கள் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள், ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. குறிப்பாக ஈரானின் அணுசக்தி தளங்கள், ஆயுத உற்பத்தி ஆலைகள், எண்ணெய் வயல்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் ஈரானின் 20 அணுசக்தி தளங்கள், 16 எண்ணெய் வயல்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஈரானின் போர்டோ நகரில் மலைக்கு கீழே சுமார் 90 மீட்டர் ஆழத்தில் அந்த நாட்டின் மிக முக்கிய அணுசக்தி தளம் செயல்படுகிறது. இந்த தளம் மீது இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. ஆனால் ஈரானின் பதிலடியால் அதனை அழிக்க முடியவில்லை. இஸ்ரேல் தாக்குதலில் ஈரான் ராணுவத்தின் 11 சிரேஷ்ட தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரான் முழுவதும் 154 ராணுவ வீரர்கள் உட்பட 639 பேர் உயிரிழந்துள்ளனர். 2000க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். தலைநகர் டெஹ்ரான் வெறிச்சோடி காணப்படுவதாக கூறப்படுகின்றது. பெரும்பாலான மக்கள் தலைநகரை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்துள்ளனர். டெஹ்ரானில் உள்ள ராணுவ தலைமையகங்கள், அணுசக்தி தளங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளன. அங்குள்ள எண்ணெய் வயல்கள் தீப்பிடித்து எரிகின்றன. இஸ்ரேல் போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் பெரும்பாலும் தலைநகர் டெஹ்ரானை குறிவைத்தே தாக்குதலை நடத்தி வருகின்றன. ராணுவ ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் ஈரானுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதே நேரம் ஈரான் ராணுவ தரப்பில் இஸ்ரேலை குறிவைத்து இதுவரை 400 ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளன. மேலும் 1000 ட்ரோன்கள் மூலமும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் டெல் அவிவ் உட்பட பல்வேறு பகுதிகளை குறிவைத்து ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த 7 நாட்களில் இஸ்ரேல் முழுவதும் 24 பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலின் அனைத்து வீடுகளிலும் பங்கர் ரூம் என்ற பதுங்கு அறைகள் உள்ளன. ஈரான் ஏவுகணைகள், ட்ரோன்கள் இஸ்ரேல் எல்லைக்குள் நுழையும் போது அபாய ஒலி எழுப்பப்படுகிறது. அப்போது பொதுமக்கள் பதுங்கு அறைகளில் தஞ்சமடைகின்றனர். இதனால் இஸ்ரேலில் உயிரிழப்பு குறைவாக இருக்கிறது என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் டெல் அவிவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் உள்ள ராணுவ முகாம்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் ஈரான் ராணுவ ஏவுகணை தாக்குதல்களில் மிக கடுமையாக சேதமடைந்துள்ளன. இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பின் தலைமை அலுவலகம் தகர்க்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரானுக்கு ஆதரவாக ஏமனின் ஹவுதி அமைப்பினர், லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினர், காசாவின் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலை குறிவைத்து தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இதனால் இஸ்ரேல் பலமுனை தாக்குதல்களை எதிர்கொண்டிருக்கிறது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.